investment அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு ஃபர்ஸ்ட் வர பேர் என்ன? வாரன் buffett தான். வாரன் பஃபெட்டை தான் நம்ம வந்து best investor in the world அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்றோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா chairman and C E O of Berkshire Hathaway. அவர் எப்படி இந்த ஒரு best investor அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாரு? பணத்தை வந்து அவர் சரியா ஹேண்டில் பண்ணார். அவரோட மணியை அவர் கரெக்டா மேனேஜ் பண்ணாரு. தேவையில்லாத இடங்கள்ல பணத்தை அவர் செலவு பண்ணவே இல்லை. அதனாலதான் அவரால் best investor அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வர முடிஞ்சது.
பெஸ்ட்
வாரன் buffett சொன்ன எந்தெந்த தேவையில்லாத இடங்கள்ல நம்ம பணத்தை செலவு பண்றோம், அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. income வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆனாலும் savings பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஒரு ஒரு ரீசன் வந்து இன்ஃபிளேஷன், அப்புறம் டெய்லி நெசசிட்டிஸோட பிரைஸ் வந்து விலையேற்றம் அதிகமா இருக்கிறனால அப்படின்னு சொன்னாலும், இன்னொரு பக்கம் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொசைட்டல் ப்ரெஷர். சொசைட்டல் ப்ரெஷர்னா இப்போ நீங்க ஒரு டென் தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. நம்மளோட ஆஃபீஸ்க்கு பஸ்லயே போயிட்டு இருந்திருப்போம். அப்ப நமக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது. இதுவே உங்க சேலரி வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது. ஃபிஃப்டி தௌசண்ட் ஆனோடனே நீங்க என்ன நினைப்பீங்க? இதுக்கு மேல நம்ம பஸ்ல போக கூடாதுப்பா, ஒரு பைக்ல கெத்தா போனா தான் நமக்கு வந்து நம்ம வாங்குற சம்பளத்துக்கு நம்மளை எல்லாரும் மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துருவீங்க. தானாவே வந்துருவீங்க. ஏன்னா இந்த சொசைட்டியே அப்படிதான் இருக்கு. பைக்ல போனாதாப்பா நம்மளை எல்லாரும் மதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க வாங்கக்கூடியது ஃபிஃப்டி தௌசண்ட். அப்ப அதுக்கு ஒரு இஎம்ஐ போடுப்பா, இஎம்ஐ போட்டு நம்ம ஒரு பைக் வாங்கிடலாம்னு சொல்லி வாங்கியிருப்பீங்க. இப்போ அதே ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு உங்களோட income ஒன் லேக் வருது. ஒன் லேக்கா இன்க்ரீஸ் ஆனோடனே உங்க மைண்ட் நெக்ஸ்ட் என்ன சொல்லும்? இப்போ நம்ம ஒன் லேக் சம்பளம் வாங்குறோம், அப்போ இந்த இடத்துல நம்ம கார்ல போனாதான் நல்லா இருக்கும், பைக்ல போறதுங்கிறது சுத்தமா நல்லா இருக்காதுப்பா, நம்ம யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு புதுசா இஎம்ஐ போட்டு புது கார் வாங்குவீங்க. நீங்க டென் தௌசண்ட் வாங்குறப்போ பஸ்ல தான் போயிட்டு வந்தீங்க. ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கினப்போ பைக் ஒண்ணு வேணும் அப்படிங்கிறதுக்குள்ள வந்தீங்க. ஒன் லேக் வாங்கினோன்னே கார் வேணும்ப்பா, கார் கார்ல நம்ம போனா தப்பா நல்லா இருக்கும், அப்பதான் நமக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டீங்க. இன்னொன்னு நம்ம என்ன பண்ணுவோம், பிராண்ட். இப்போ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா பிராண்டட் கிளாத்ஸ் போட்டாதாப்பா நம்மளுக்கு வந்து ரெஸ்ப நம்ம வாங்குற சம்பளத்துக்கு நம்ம மதிப்பாங்க, நம்மளுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் இப்ப நிறைய பேர்கிட்ட இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம பிராண்டட் கிளாத்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத செலவை அதுல பண்ணுவோம். இப்போ இது எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா income இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அதே மாதிரி உங்களோட செலவுகளும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
உங்க
ஆனா இதே நேரத்துல இதே இடத்துல உங்களோட savings இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். savings இன்க்ரீஸ் ஆயிருக்குமா? கண்டிப்பா இல்ல. நம்மளோட சொசைட்டல் ப்ரெஷரை இது எல்லாத்தையும் நம்ம மைண்டுக்குள்ள வச்சுட்டு நம்ம savings அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம மறந்துடுவோம். சரியான சேவிங்ஸும் பண்ண மாட்டோம். அப்ப கடைசி வரைக்கும் இந்த இஎம்ஐ, கடன் கட்டுறது, கடனை வாங்கி செலவு பண்றது, இதுலயே தான் சுத்திக்கிட்டு இருப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளிவர்றதுக்கு வாரன் buffett ஒரு கோல்டன் ரூல் சொல்றாரு. அதுல ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னா, நெவர் லூஸ் மணி.
பணத்தை தேவையில்லாத இடங்கள்ல இழக்கக்கூடாது, தேவையில்லாத இடங்கள்ல பணத்தை செலவு செய்யக்கூடாது. ரூல் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, follow rule number one. First ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், உங்களோட லைஃப்ல நீங்களும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும். கரெக்டான ஒரு ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் உங்களால பண்ண முடியும். இந்த வாரன் buffett வந்து ஒரு சில இடங்கள்ல நீங்க பணத்தை இழக்கக்கூடாது, எந்தெந்த இடங்கள்ல நம்ம பணத்தை இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அழகா சொல்றாரு. வாரன் buffett என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து பணத்தை எந்த இடத்துல செலவு செய்யக்கூடாதுன்னு ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கோ அவரால மட்டும்தான் அவரோட பணத்தை கரெக்டா savings பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்றாரு. அப்போ நீங்க savings பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம தேவையில்லாம பணத்தை செலவழிக்க கூடாது அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அது வாரன் buffett வந்து ஒரு சில ரூல்ஸ் சொல்றாரு. அது என்னென்ன அப்படிங்கறதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, don't buy new car. நம்ம வந்து புது கார் வாங்க வேண்டாம் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. எதனால இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு புது கார் வாங்குறீங்க. உங்க காரை வாங்கி அந்த கார் ஆன் ரோடு வந்தோடனே அதோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் குறைய ஆரம்பிச்சிடும். இப்படியே வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. நீங்க அந்த காரை வாங்கி ஆன் ரோட்ல நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஃபைவ் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்க வாங்கின காரோட வேல்யூ சிக்ஸ்டி பர்சன்ட் குறைஞ்சிரும். இப்போ ஒரு இடத்துல நீங்க பணத்தை செலவழிக்கிறீங்க அப்படின்னா அதோட வேல்யூ இன்க்ரீஸ் தான் ஆகணுமே ஒழிய டிக்ரீஸ் ஆகக்கூடாது. இப்போ நீங்க புது கார் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகுது, அந்த வேல்யூ நீங்க வாங்கின காரோட வேல்யூவை நீங்க திருப்பி விற்கும் போது நீங்க வாங்கின வேல்யூல உங்களால சேல் பண்ண முடியாது. அந்த வேல்யூ வந்து டெப்ரிஷியேட் ஆயிருக்கும். ஃபைவ் இயர்ஸுக்கே உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் குறைஞ்சிருக்கும் உங்க கார் ரேட்டு. அப்போ நீங்க விற்கும் போது வாங்கினதை விட சிக்ஸ்டி பர்சன்ட் குறைச்சுதான் நீங்க விற்கவே செய்வீங்க. அப்போ இந்த இடத்துல உங்க பணத்தை நீங்க இழந்திருக்கீங்க. கார் அப்படிங்கிறது என்னது, ஒரு டிரான்ஸ்போர்டேஷனுக்காக. அது நம்ம புதுசா லக்ஸுரியான கார் தான் வாங்கணும், புது கார் தான் வாங்கணுங்கிறது அவசியமே இல்லையா. செகண்ட் ஹேண்ட் கார் கூட, நல்ல கார் செகண்ட் ஹேண்ட் கார் கூட நம்மளால வாங்கிக்க முடியும். அப்படி இருந்தாலே போதும். நீங்க வச்சிருக்க கார் வந்து உங்களோட சக்சஸை குறிக்காது. நீங்க வச்சிருக்கக்கூடிய காரை வச்சு உங்க சக்சஸை யாரும் டிஃபைன் பண்ண போறது கிடையாது. நாளை பின்ன ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு நீங்க உங்களோட லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறதுதான் உண்மையான சக்சஸ். உங்க கார் உங்களோட உண்மையான சக்சஸை குறிக்காது. It's just a vehicle to transport. உங்க டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான். அதனால தேவையில்லாம புது கார் வாங்கி உங்களோட பணத்தை வீணடிச்சிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. செகண்ட் என்ன சொல்றாரு, கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு சரியா பயன்படுத்த தெரியும், தேவையானதுக்கு மட்டும்தான் நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமா நீங்க கிரெடிட் கார்டு வாங்கிக்கலாம்னு வந்து buffett சொல்றாரு. பட் உங்களுக்கு சரியா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண தெரியாது, நான் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எல்லாமே வாங்கிடுவேன் அப்படின்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்றாரு. ஏன்னா இப்போ நீங்க உதாரணத்துக்கு இந்தியால பாத்தீங்கன்னா ஆவரேஜா annual interest rate of the credit card எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ். அப்போ நீங்க ஒரு ஒன் லேக் ஒர்த்துள்ள ஒரு கிரெடிட் கார்டு நீங்க வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட கிரெடிட் கார்டுல ஒரு ஒன் லேக் ஒர்த் இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்க தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கட்டணும். தேர்ட்டி பர்சன்டேஜ்னா தேர்ட்டி தௌசண்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டணும். அப்போ இந்த இடத்துல தேவையில்லாம உங்க பணத்தை நீங்க இழக்கிறீங்க. அதுவும் இல்லாம கிரெடிட் கார்டை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிட்டு மந்த்லி மந்த்லி தேவையில்லாம அதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமா கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ கிரெடிட் கார்டை சரியா யூஸ் பண்ண தெரிஞ்சா மட்டும் நீங்க கிரெடிட் கார்டு வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கிரெடிட் கார்டே வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி பஃபட் சொல்றாரு. அடுத்தது, உங்களோட பணத்தை கேம்பிளிங் இல்லைன்னா லாட்ரி இது ரெண்டுத்துலயுமே பெட்டிங்க்கு கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி பஃபட் சொல்றாரு. இது என்ன ரீசனுக்காக சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாட்டிஸ்டிக் படி ஒன் இன் அ மில்லியன் தான் ஒரு லாட்ரியோ இல்ல கேம்பிளிங்லயோ ஜெயிக்க முடியும். மீதி இருக்கிற எல்லாருமே அவங்க பணத்தை இழக்கதான் போறாங்க. ஒரு விஷயத்துல நம்ம பணத்தை இழக்க போறோம்னு தெரிஞ்சு அதுல போய் investment பண்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அதனாலதான் பஃபட் வந்து கேம்பிளிங்லயோ லாட்ரிலயோ உங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு தேவையான வீடு போதும், உங்களோட வசதிக்கு தேவையான வீடு போதும், தேவையில்லாம பெரிய வீடு எல்லாம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதுல பஃபட் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. பஃபட் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு தேவையான அளவுல அவர் வீடு, அவரோட வீடு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப லக்ஸூரியாலாம் இருக்காது, சிம்பிளான வீட்டுல தான் இருப்பாரு. ஆனா அவரோட லைஃப் ஸ்டைல் வந்து லக்ஸுரி லைஃப் ஸ்டைல். இப்போ இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்மளோட வீடு வந்து பெரிய பங்களா மாதிரி, நம்ம வீட்டுல நிறைய விலையுயர்ந்த பொருட்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் வாழ்றோம் அப்படிங்கறது அர்த்தம் இல்லை. ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் நீங்க வந்து எந்த ஒரு கடன் தொல்லை, நான் இந்த கடன் கட்டணும் அந்த கடன் கட்டணும், உங்களோட மகனுக்கு இதை கொடுக்கணும் மகளுக்கு இதை கொடுக்கணும், அவங்கள செட்டில் பண்ணணும் இவங்களை செட்டில் பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லாம ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாரது தான் லக்ஸுரி லைஃப். பெரிய வீட்டுல நாலஞ்சு பிஹெச்கே இருக்கிற வீடை நம்ம வாங்கி அதுல நம்ம வாழ்ற பெரிய பெரிய விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கி வச்சு விலையுயர்ந்த பொருட்களை மட்டும் போட்டு போடுறதுதான் லக்ஸுரி லைஃப்ங்கிறது கிடையாது. இப்போ நீங்க ஒரு நாலு பேர் கொண்ட ஃபேமிலியா இருக்கீங்க, தாராளமா உங்களுக்கு டூ பிஹெச்கே வீடே போதும். தேவையில்லாம ஒரு ஃபோர் பிஹெச்கே ஃபைவ் பிஹெச்கே வாங்குனீங்கன்னா நீங்க அதுக்கான மெயின்டெனன்ஸ் சார்ஜ், அதை கிளீன் பண்றதுக்கு, அதுக்கான ஸ்டாஃப்ஸுக்கான சேலரி, இந்த மாதிரி தேவையில்லாத பணத்தை வந்து நீங்க இந்த இடத்துல இழக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தேவையான வீடு எவ்வளோ, நீங்க இருக்கிறதுக்கு நீங்க வாழ்றதுக்கு ஆஹ் தேவையான வீடு என்ன, ஒரு ஒன் பிஹெச்கே வீடு போதுமா, டூ பிஹெச்கே வீடு போதுமானா அதோட நிறுத்திக்கோங்க. அதுக்கு மேல பெருசா நம்ம போகக்கூடாது. நான் லக்ஸுரியா கா வாழ்றேங்கிறத காட்டணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம நம்ம அந்த இடத்துல பணத்தை இழக்கிறோம். அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கான வீடை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வாரன் buffett சஜஸ்ட் பண்றாரு. அடுத்தது வந்து நீங்க காம்ப்ளெக்ஸான investment எதுக்குள்ளயுமே நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிருங்க, காம்ப்ளெக்ஸான investment டை அவாய்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி பஃபட் சொல்றாரு. காம்ப்ளெக்ஸான investment அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லயே நீங்க வந்து உங்க மணியை வந்து போட்டு வைக்கிறீங்க, இல்ல ஒரு சிப்லயே வந்து நீங்க investment பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க எந்த பிஸ்னஸ்ல எந்த ஒரு ஷேர்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்களோ அந்த பிஸ்னஸை பத்தி உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பேசிக்ஸ் விவரத்தையாவது நீங்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து டாட்டால இருந்து ஒரு ஃபண்ட் ஷேர் வாங்க போறீங்க அப்படின்னா, அப்ப டாடா நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு நாலேஜ் இருக்கணும். அந்த பிஸ்னஸை பத்தி உங்களுக்கு நாலேஜ் இருந்தது, ஓரளவுக்கு தெரியும் இந்த பிஸ்னஸ் எப்படி ரன் ஆகும், ஓகேப்பா ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல வந்து இப்படிதான் இருக்கும், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஸ்டேட்ல போகும், அதனால இதுல நம்பி தாராளமா investment பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்க investment பண்ணலாம். இப்போ ஒரு பிஸ்னஸை பத்தி உங்களுக்கு சுத்தமாவே தெரியாது. உதாரணத்துக்கு நம்ம வந்து ஏஐ எடுத்துக்கலாம். ஏஐ வந்து எல்லாருக்குமே தெரியாது. டெக்னிக்கலா ஒரு வெல்வர்ஸ்டா இருக்கிற பர்சனுக்கு ஓகே ஏஐ வந்து நெக்ஸ்ட் இந்த ஃபீல்ட்ல இப்படி க்ரோத் ஆகும், மெடிக்கல் ஃபீல்ட்ல இந்த அளவுக்கு க்ரோத் ஆகும், அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருக்க ஷேர்ல போய் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம். அந்த மாதிரி investment ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது வந்து பஃபட்டோட ஒரு சஜஷன். பஃபட் இந்த மாதிரி இடங்கள்ல தான் உங்க பணத்தை தேவையில்லாம செலவழிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க உங்க பணத்தை இழக்கிறத தடுக்கும் போது உங்களால அதை இன்வெஸ்ட் பண்ண முடியும். அந்த பணத்தை நீங்க சரியா savings பண்ண முடியும். அந்த சேவிங்ஸை கரெக்டான investment ல கொண்டு போய் ஃபியூச்சர்ல உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு investment டா பார்த்து நீங்க அனலைஸ் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பணத்தை தேவையில்லாத இடங்கள்ல செலவழிக்கிறதை குறைச்சிட்டு வாரன் buffett சொன்ன ரூல்ஸை பயன்படுத்தி எங்கெங்க தேவையில்லாத இடத்துல எல்லாம் நீங்க உங்க பணத்தை செலவு பண்றீங்களோ அது எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணிட்டு உங்களோட பணத்தை கரெக்டான ஒரு சேவிங்ஸ்ல investment பண்ணி உங்களுக்கு ஒரு பெரிய ரிட்டர்னா கொடுக்கக்கூடிய விதத்துல நீங்க உங்க பணத்தை investment பண்ணுங்க. இந்த விஷயங்களை நீங்க கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட பர்சனல் ஃபினான்ஸை நீங்க சூப்பரா மெயின்டைன் பண்ண முடியும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க உங்க income இன்க்ரீஸ் savings பர்சன்டேஜ் அதிகப்படுத்திட்டு இருக்கீங்களான்னு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.